எத்தனை நாள் ஆகும்னு வேற தெரியல. 4 சட்டை 4 ஃபேண்ட் இருக்கு. இது போதும், எப்படியும் இந்த விசேஷத்தை ஓட்டிடலாம்.
என்னையா எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ, எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேம்மா. அது என்ன கையில?
இந்தா அங்க கல்யாணத்துல கட்டிக்கிறதுக்கு சேலை.
ஓ சரிம்மா.
எப்பா இதையும் அந்த பையில வைக்க முடியுமா?
ஏம்மா இதையே வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏற்கனவே இதுவே ஒரு பக்கம் கிழிஞ்சு தொங்குது. நானே இதுல இது பண்ணி தான் வச்சிருக்கேன்.
சரி, அதுல வைக்க முடியும்னா பாரு, இல்லையா கட்டப்பையில எதுவும் போட்டு நான் எடுத்துக்கிறேன்.
ஏம்மா பெரிய பெரிய ஆளுங்களாம் வருவாங்க, கட்டப்பையிலையா தூக்கிட்டு வருவ? இதுலயே இங்கேயே வை, நானே எடுத்து உள்ள வச்சிடுறேன்.
முடிஞ்ச அளவுக்கு பாரு, இல்லைன்னா நான் பையில எதுவும் எடுத்துக்கிறேன்.
என்னக்கா கிளம்பியாச்சா?
ஆமா அமுதா, கிளம்பிக்கிட்டே இருக்கோம். நீ என்ன கிளம்பலையா? இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருக்க.
கிளம்புறதுக்கு தாக்கா துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்ல, அதான் பைய இல்ல வீட்ல, கட்டப்பைய தூக்கிட்டு எங்கிட்டு போறது? அதான் ஒவ்வொரு வீடா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் நாங்களும் கல்யாணத்துக்கு வரோம், எங்களுக்கு துணிமணி எடுத்து வைக்க பைய வேணும்ட்டாங்க. அப்புறம் இங்க இல்லாம பக்கத்து ஊர்ல எங்க சொந்தக்கார பிள்ளை வீட்டுக்கு போய் இந்த பைய வாங்கிட்டு குடுகுடுன்னு ஓடியாடுறேன்.
எங்க வீட்லயும் பைய இல்ல, நான் கட்டப்பையில தான் எடுத்துட்டு வரலான்னு இருந்தேன். அப்புறம் இவன் தான் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போன போது எடுத்துட்டு போன பையில எல்லா துணியும் அமுக்கிட்டு இருந்தான். சரி இதையும் வைக்க முடியுமா பாரியா, இல்லைன்னா நான் கட்டப்பையில எடுத்துக்கிறேன்னு.
நம்மளும் ஊருக்குள்ளேயே இருக்கிறோம், எங்கிட்டும் போறது இல்ல. அப்படி சொந்த பந்தமா இருந்தா பக்கத்து ஊர்ல இருக்காங்க, ஒரு எட்டு போனோமா வந்தமான்னு இருக்கோம். அங்கிட்டு போறதுனால நமக்கு இந்த பைய இதே இல்லாம போயிருச்சு. இப்ப விசேஷம்னு போகும்போது தான் பைய இல்லாம பெரும் வேதனையா போயிருச்சு. அதுவும் இல்லாம நம்ம கட்டப்பையில எடுத்துட்டு போய் ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சு போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அதனாலதான்க்கா போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி சரி. ஆமா பஸ் வந்துருச்சா?
ஆ பஸ் வந்துருச்சுக்கா. அங்கேயும் போய் சீட்டு போடணும்க்கா. நம்ம ஊர்க்காரங்களும் ஏறி உட்காந்துக்கிட்டு நம்மள ஒரு வழிக்கு உட்கார விட மாட்டாங்க. அதனால அங்கிட்டும் ஓடணும்.
ம் ஆமா ஆமா. இப்ப என்ன மண்டபத்துக்கு போறோமா இல்ல அவங்க வீட்டுக்கு போறோமா?
நானும் அவங்க கிட்ட கேட்டேன். அந்த அக்கா சொன்னாங்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்களாமா முதல்ல, அங்க இருந்து வண்டி எடுத்து பிள்ளைய வந்து அழைச்சிட்டு போறாங்களாமா. அதனால நம்ம எல்லாரும் இப்ப அங்கதான்க்கா போறோம், மண்டபத்துக்கு அதுக்கப்புறம் தான் போவோம்.
அங்க குளிக்க வைக்கலாம் வசதி இருக்கா என்னவா?
ஆ அதெல்லாம் இருக்குக்கா, இல்லாமையே இருக்கும். நம்மளோட வசதிக்காரங்களும் அவங்க.
ஓ சரி சரி. நான் ஒரு கல்யாணத்துக்கு போய் அப்படித்தான் குளிக்க வைக்க கூட வசதி இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். அதுவும் மழை நேரம் வேற. அப்பப்பா அந்த மண்டபமே ஒரு வழி ஆயிருச்சுன்னா பாத்துக்கவே.
ஆ இங்கெல்லாம் நல்ல வசதியா இருக்காங்கக்கா. பெரிய மண்டபமா தான், போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு மாப்பிள்ள. நான் இந்த சின்ன பொண்ணு போன்ல பார்த்தேன்.
ஓ சரி சரி. ஓ போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதுதான் இங்க இருந்து அவர் போகும்போது போன வங்கியில கொடுத்துட்டு போனாரு.
நம்ம இத மறந்தே போயிட்டோமே. மகா கிட்ட போன் இருக்கா என்னன்னு தெரியல. சரி, இப்பதான் மண்டபத்துக்கு போறோம்ல, அப்ப கேட்டுக்கலாம்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உனக்கும் மணி ஆயிடும். சீக்கிரம் வரசா போய் கிளம்பு போ.
ஐயோ இதை மறந்துட்டே பாருக்கா. சரிக்கா பாருங்க, நான் வரேன்.
ஆ போயிட்டு வா.
இந்த விசேஷத்துக்கெல்லாம் போகணும்னு எனக்கு தலையெழுத்தே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, என் மாவ நான் இந்த விசேஷத்துக்கு கண்டிப்பாக போயே ஆவேன்ட்டா. அங்கே போய் என்ன கூத்து நடக்க போதோ, இல்லை ஏதாவது பிரச்சனை வந்து இந்த கல்யாணம் நின்று என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அமைய போதான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால தான் என்ன நடந்தாலும் சரி அங்கே போய் நின்று அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்னு கிளம்பியிருக்கேன். இந்த மனுஷனும் இந்த கிழவியும் நம்மளை விட்டுட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் விடாம புடி கொடுக்காம போகணும்.
அம்மா அம்மா.
என்னையா கிளம்பிட்டியா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? போலாமா?
ஆ போலாமா. அப்புறம் நம்ம வரத்துக்கு எப்படியும் 2-3 நாளுக்கு மேல ஆயிடும். நீங்க மாத்திரை மருந்துல எடுத்து வச்சிட்டீங்க தானே?
ஐயா, இந்த ப்ரெஷர் மாத்திரை மட்டும் இல்லையா, தீந்து போச்சு. அது மட்டும் வாங்கிக்குவோமா?
ஏமா எப்ப மாத்திரை தீந்துச்சு?
ஐயா, நேற்று ராத்திரியே தீந்து போச்சு.
நேத்து தீர்ந்தது இப்பதான் சொல்றீங்களா? காலையிலயும் அப்ப போடல, அதனாலதான் உடம்பு முடியலன்னு போய் படுத்தீங்களோ?
இல்லையா, வேலையா இருந்தா எதுக்கு உங்ககிட்ட சொல்லி உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தான்.
உங்களுக்கு வாங்கி கொடுக்காம வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போறேன்?
ஆமா ஆமா, கட்டின பொண்டாட்டிக்கு எதையும் வாங்கி கொடுத்துறாத. உன் காலம் போன கடைசியில உங்க அம்மாவுக்கு வேணா எல்லாத்தையும் வாங்கி கொடு.
சரி, அந்த மாத்திரை சீட்டு இல்ல அந்த அட்டை எதுவும் வச்சிருக்கீங்களா? போற வழியில மெடிக்கல்ல வாங்கிக்கலாம்.
ஆ, அந்த அட்டை அந்த பையில தான்ப்பா வச்சிருக்கேன்.
சரி, போற வழியில வாங்கிக்குவோம்.
சரிப்பா, வா போவோம். இங்க பாத்தியா, என்ன ஒரு மனுஷிய கூட மதிக்கிறாங்களான்னு ரெண்டு பேரும் பைய தூக்கிட்டு போறத ஒரு போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம போறாங்க. இந்தா நில்லுங்க. என்னடா கிளம்பும் போது வாய முடிக்கிட்டு அமைதியா இருக்காளே, ஒரு பிரச்சனையும் இழுக்கலையேன்னு பார்த்தேன். இந்த ஆரம்பிச்சிட்டால. என்ன என்ன வான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீங்க பாட்டுக்கு பைய தூக்கிட்டு கிளம்புறீங்க.
நாங்க வான்னு சொன்னா நீ வரமாட்டேன்னுவ. எதுக்கு சாமியும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு? நீ இந்த வீட்லயே கடை, நாங்க போயிட்டு வரோம்.
அங்க வந்தா உன் நிம்மதி கெடும், நீ பண்ற அட்டகாசத்தெல்லாம் பார்த்து எங்க நிம்மதி கெடும். அதனால அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா எல்லாமே நலம். அதனால எங்களை ஆள விடு. நானும் தான் வாரேன். நீ வரியா? நீ எதுக்கு அங்க வர? இங்க எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி வந்து நில்லடினா வரமாட்டேன்னு, இப்ப மட்டும் எதுக்கு வர? நீங்க எந்த லட்சணத்துல கல்யாணத்தை நடத்துறீங்கன்னு பாக்குறதுக்கு தான் வாரேன்னு சொன்னேன். எனக்கு ஒன்னும் வரணுன்ற ஆசையெல்லாம் இல்ல. அப்படி நீ அழுது வடிஞ்சுதான் அங்க வரணும்னு எந்த அவசியமும் இல்ல, சரியா? இங்க இருங்க, உங்க அம்மா வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க சொல்லுங்க, நான் வாரேன், அவ்வளவுதான்.
ஓ சாமி, சரி வா.
ஏன் இவ்வளவு வேற வர சொன்ன? இவ அங்க வந்து என்ன ஆட்டம் கட்டுவா? இங்கேயே இருந்து தொலைட்டுன்னு விட்டுட்டு போவோன்னு பார்த்தா நீ வேற.
ஏமா வாரேன்றவளை விட்டுட்டா போக முடியும்? அதுவும் இல்லாம அங்க நிச்சயத்துக்குள்ள தட்டு மாத்துறதுக்கு ஆள் வேணும். அதுவும் இல்லாம பாத பூஜைக்கெல்லாம் ஆள் வேணும். அதுக்கு இவளை கூட்டிட்டு போனாதான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்றேன்.
இவளையெல்லாம் கூட்டிட்டு போனா மட்டும் அங்க என்ன கீழே கீழேன்னு வேலை செஞ்சிருவாளா? ஒரு வெங்காயத்துக்கு லாக்கி இல்லை. இவளையெல்லாம் என்ன, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, விடு.
ஓ சாமி, இந்த மாமியாரையும் மருமகளையும் நான் என்னதான் பண்றதுன்னு தெரியலப்பா.
ஐயா ஜாலி, அம்மா வரதுக்கு முன்னாடியே என்னோட ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் எடுத்து ஒளிய வச்சுட்டேன். அங்க போனோனே இத போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பயமுறுத்தலாம். Jolly jolly jolly.
என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் போறீங்க இல்லையா, அதான் பட்டு புடவைய மடிச்சு வச்சுட்டு உனக்கு எந்த துணி வேணுமோ அதை எடுத்து வையின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்.
இதெல்லாம் ஒரு துணி, இதெல்லாம் நான் போடணுமா?
என்னப்பா எந்த துணி எடுத்து வைக்க சொல்லு, மத்ததெல்லாம் எடுத்து உள்ள மடிச்சு வைக்கிறதுக்கு.
ஏமா இதெல்லாம் துணியாமா?
இதெல்லாம் துணியான்னு கேக்குறேன். எப்ப பார்த்தாலும் இந்த 4 துணி எடுத்துக்கிட்டு இதா அதா இதா அதான்ட்டு ஒரு 4-5 துணி எடுக்கலாம்னா முடியுதா ஒண்ணு? அவளுக்கு மட்டும் பாரு பட்டு புடவை பல பல பலன்னு, அதுவே எனக்கு பாரு இந்த பழைய துணி. இதெல்லாம் நியாயமா? உன் மருமக ஓவரதமா ஆடிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
எப்படியோ பைய கிடைக்காதோன்னு நினைச்சேன், பைய கிடைச்சிருச்சு. அங்க போகும்போது இந்த கட்டப்பையை தூக்கிட்டு போனா அசிங்கமா இருக்கும். அடுத்த வருஷமாவது எங்கிட்டாவது போகும்போது ஒரு நல்ல பைய வாங்கி வைக்கணும். அப்பதான் எங்கேயும் போனா பைய எடுத்துட்டு போறதுக்கு நல்லா இருக்கும். ஏண்டா என் மருமகளுக்கு என்னடா குறைச்சல்?
என்ன குறைச்சலா? எப்ப பார்த்தாலும் எல்லாம் அவளுக்கு தான் தெரியுன்ற மாதிரி அடிக்கிறா, உதைக்கிறா, மிதிக்கிறா, அப்புறம் கைய புடிச்சு கடிக்கிறா. எல்லாத்தையும் உனக்காகவும் என் சிங்க குட்டிக்காகவும் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லன்னா அவளை
இல்லனா என்னையா? என்னையா என்ன?
அது வந்துமா, உனக்கு இந்த துணியெல்லாம் வேணாம், ஒரு 1000-2000 ரூபாய்க்கு பெரிய பட்டு புடவையா எடுக்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்தம்மா.
யோ ஹெல்மெட் மண்டை, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். நீ எனக்கு காது குத்தாத, சரியா?
இல்லம்மா, தெரியாம பேசிட்டேன்.
நான் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தானே பேசுன. என்னமோ தெரியாம பேசிட்டேன்னு சொன்னா, ஓ நான் வந்தது தெரியாம பேசிட்டியோ?
எம்மாடி சுத்தி சுத்தி அணைக்கட்டுனா எப்படிமா? எப்படிதான் நானும் சமாளிக்கிறது?
நீ சமாளிக்க வேணாம், சமாளிக்காம இல்லாம இருக்க வேணாம். ஒழுங்கா எந்த துணி வேணுமோ எடுத்து வை. அங்க வந்துகிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டேன்னு வையி, பிரிச்சு விடுவேன் பிரிச்சு. சரி விடுமா, வண்டி வேற வந்துருச்சாமா, மணி ஆயிடுச்சு, கிளம்புங்க. இவங்கிட்ட ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தா விடியாது நமக்கு எங்கேயும் போனா பொழப்பு.
நீ என்ன பெத்த தாயா இல்ல என்ன பெத்த பேயான்னு தெரியல, எப்படி கோத்து விடுதுன்னு பாரு அவகிட்ட.
அப்பாடா, யாருமே வரல. இதுல எந்த சீட்ல நம்ம பேக்கை போடுவோம்? முன்னாடி எல்லாம் உக்காந்தோம்னா எல்லாரும் வள வள வளன்னு ஊர் கதை உலக கதைன்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு வருவாங்க. நம்மளால எந்த என்டர்டைன்மெண்ட்டும் இருக்காது. சரி, நம்ம பின்னாடி போயிருவோம், அங்கதான் யாருமே வரமாட்டாங்க.
எதிர்பார்க்கலல்ல, எதிர்பார்க்கலல்ல, நாங்க வருவோம்னு நீ எதிர்பார்க்கலல்ல.
என்ன மச்சி, எங்க போறதா இருந்தாலும் ஒன்னா போவோம்னு சொல்லுவியே, இப்படி நீ மட்டும் ஒன்னா போறியே மச்சி.
அட பாவிகளா, இவங்க எங்கிட்ட இருந்து வந்தாங்கன்னு தெரியலையே. இவனுங்களை விட்டுட்டு நம்ம மட்டும் நிம்மதியா ஒரு நாளாவது போயிட்டு வரலாம்னு பார்த்தா இப்படி ரெண்டு பேரும் நந்தி கணக்கா வந்து நிக்கிறாங்களே.
என்ன மச்சி, நந்தி கணக்கா வந்துட்டோம்னு நினைக்கிறியோ?
ஐயோ மச்சி, நான் போய் உன்னை அப்படி நினைப்பனாடா?
நினைப்பியா இல்லடா, உன் மைண்ட் வாய்ஸ் ஒண்ணது எனக்கு மட்டும் இல்ல, அங்க உள்ள எல்லாத்துக்குமே கேட்டுருச்சு. ஓவரா நடிக்காத.
கேட்டுருச்சா?
கேட்டுருச்சு கேட்டுருச்சு. கேட்டது மட்டுமா, பார்க்கவும் கூட இல்ல செஞ்சோம்.
பாத்தீங்களா என்னத்தடா?
ஆளு வந்துச்சுனோனையும் அந்த வீட்டுக்கு முறவாசம் பண்ணுனதையும் எச்சியலை எடுத்து போட்டதையும் எல்லாத்தையும் தான் பார்த்தோம்.
சரி மச்சி, என் ஆளோட அண்ணன் வீட்டு கல்யாணம் நான் வந்து செய்யாம எப்படி?
என் அண்ணன் இப்படி வாசல் கூட பண்ணுவான்னு எனக்கு இன்னைக்கு தான்டா தெரிஞ்சது. டேய், உங்க அம்மாடா.
ஆத்தி, எங்க அம்மான்னு எங்க அம்மாவும் நினைச்சிட்டேன். இவங்களா? எப்படியோ நம்ம பேசுனது கேட்காம இருந்தா சந்தோஷம். டேய், இவங்க போறாங்க எங்க அம்மான்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல என்ன பயமுறுத்திட்டியேடா பாவி.
டேய் மச்சி, அந்த வீட்டுக்கு நீ மாப்பிள்ளையா போயிட்டேன்னா இவங்க உனக்கு அம்மா தானடா, அதுதானே சொன்னேன் மச்சி.
நல்லா சொன்ன, வாய மூட்டு உட்காருடா. ஹலோ சொல்லுங்கம்மா, வந்துட்டீங்களா? சரி, அரை மணி நேரம் ஆகுங்களா? மருமகளுக்கு ஏதாவது வேணும்னா கூட பார்த்து வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்ம கிட்ட கேட்கறது கூட கூச்சப்படுவாங்க. நீங்களா பார்த்து கேளுங்க, அப்பதான் வாங்க ஏதாவது வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆ சரிம்மா. ஆ சரி சரி, ஆ பார்த்து வாங்க. ஆ வச்சிடுறேன். ஆ
மாமா.
என்னம்மா?
மாமா, இந்த வீடெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க மாமா.
என்னோட நண்பனோட வீடுதாம்மா. அவங்க வெளிநாடு போயிருக்காங்க அவங்க பிள்ளைய பார்க்கறதுக்கு. அதனால வீட்டுல யாரும் இல்லை. அது நமக்கு இப்போ வசதியா போச்சு. மருமகளை கூட்டிட்டு வந்தாலும் நம்ம வீட்லயே வைக்க முடியாது கல்யாணத்துக்கு முன்னாடி. அதான் இந்த வீட்லயே பேசி இங்கேயே இருக்க வச்சிடலாம், நாளைக்கு காலையில கூட்டிட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணியாச்சுமா.
ஓ சரிங்க மாமா. அழகழகா இருக்குங்க மாமா இந்த சைடெல்லாம் வீடு. நம்ம ஊரை விட இங்கிட்டு ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா இடம் விட்டு செடியெல்லாம் வளர்த்து அவ்வளோ அழகா இருக்கு மாமா.
ஆமாம்மா, இடத்துக்கு தகுந்தாப்புல காசு.
காசு இருந்தா இப்படி ஒரு இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டுனா அம்சமா இருக்கு மாமா. ஆனா என்ன பண்றது, நமக்கு தான் அந்த அளவுக்கு வசதி இல்லையே.
அம்மா.
அட என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க? மாப்பிள்ளை பையன் கிட்ட வரக்கூடாது வீட்ல இருன்னு சொன்னா என்ன ரெண்டு பேரும் இங்க?
இல்ல சித்தி, எல்லாம் வந்துட்டாங்களா இல்ல எதுவும் தேவைன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு தான்.
வாங்கி கொடுக்கறதுக்கு தான் மாமா இருக்காங்க. பொண்ணை இந்த சாக்குல வந்து பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறியோ?
ஐயோ சித்தி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சித்தி.
ஏண்டாப்பா, நாங்களாம் உங்க காலத்தை கடந்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன?
சித்தி கம்முன்னு இருங்க சித்தி.
சரி சரி, இன்னும் உங்க வருங்கால மனைவி வரல, நீங்க இப்ப கிளம்புங்க. அவங்க வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகுமா?
அப்படியே சித்தி, அரை மணி நேரம் தானே, நாங்க இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு போறோம். எப்பா சித்தி சொல்றாங்கன்னா ஒழுங்கா கேட்கணும். கிளம்புங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்க இருந்து. சித்தி ஒரு நிமிஷம் இங்க வாங்களே.
என்னப்பா?
சித்தி, நீங்க நினைச்சா நான் சின்ன பொண்ணை பார்த்துட்டு போலாம் சித்தி. ஏதாவது ஓரத்துல நின்று உதவி பண்ணுங்க சித்தி.
சித்தி ஓரமா நின்னா உத வேணா கொடுப்பேன், ஆனா இப்படி ஒளிஞ்சு நின்னெல்லாம் பார்க்க விட மாட்டேன். ஓடு ஓடு, இங்கிருந்து முதல்ல வண்டியை எடு.
போங்க சித்தி.
ஏங்கத்த நிறுத்த சொல்லிட்டீங்க வண்டியை? ஏமா, எந்த ஒரு விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் பிள்ளையார்கிட்ட ஒரு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு போனோம்னா நல்லபடியாக நடக்கும், எந்த ஒரு குறையும் இல்லாமல். அதுக்காக தான் நிறுத்த சொன்னேன்.
அப்ப வண்டியில இருக்கவங்க எல்லாத்தையும் இறங்க சொல்லவாமா?
அவங்கள கீழே இறங்கி மறுபடியும் மேலே ஏறி உக்காரதுக்கெல்லாம் நேரம் ஆயிடியா. அதனால இப்பயே இங்கேயே நம்ம மட்டும் சாமி கும்பிட்டு வண்டியில் ஏறிக்கலாம். ம் சரிங்க அத்தை.
சரி வாங்கப்பா, எல்லாம் வண்டியில ஏறுங்க.
ஆ போலாமா.
வாங்க வாங்க. வாமா சின்ன பொண்ணு.
ஆ வரேங்க அத்தை.
என்னக்கா கூட இவங்க கூட யாரும் வரலையா? அவங்க எல்லாரும் பின்னாடி வண்டியில வந்துட்டு இருக்காங்க. ஓ சரிக்கா. சரி, ஆரத்தியை கையிலே வச்சிட்டு இருக்காம சீக்கிரம் ஆரத்தி எடு. சின்ன பொண்ணு உள்ள கூட்டிட்டு போவோம். வழி நெடுக ஒரே அழுக, அம்மாவை நினைச்சு தம்பியை நினைச்சு. ஏமா அப்படி? நாங்கெல்லாம் இருக்கோம் சரியா? அப்படியெல்லாம் உன்னை எதுவும் ஆகாம பாத்துக்குவோம்.
இல்ல அது அம்மா அழுதாங்க வரும்போது, அதான்.
எதை பத்தி யோசிக்காதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களும் வந்துடுவாங்க.
ம் சரி.
அக்கா சின்ன பொண்ணு கூட்டிட்டு போக்கா. ம் சரி, ஆரத்தியை கூட்டிட்டு உள்ளவா.
வாமா வா.
எப்பா டிரைவரு, இந்த சாமி பாட்டு எதுவும் இருந்தா போட்டு விடுங்கய்யா, நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டே போகலாம்.
பாத்தீங்களாடா இந்த பாட்டிக்கு குசும்ப? சாமி பாட்டு கேட்டுக்கிட்டு போறதுக்கு நம்ம என்ன கோயிலுக்கா போறோம்? மண்டபத்துக்கு போறோம். நல்லா குத்து பாட்டா போட்டு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு போனா எப்படி இருக்கும்?
அப்பப்பப்பா என்ன இனிமையா இருக்கு பாட்டு. பாட்டுன்னா இதுதாயா பாட்டு.
பாட்டி சாமி பாட்டை போட்டுக்கிட்டு போறோம். அப்புறம் யாராவது கூட்டத்துல இருந்துகிட்டு சாமி ஆடுவாங்க. இவங்களுக்கு இறங்கி இறங்கி திருநீர் வச்சு போறதுக்குள்ள விடிஞ்சிரும் பாட்டி. அதனால சாமி பாட்டெல்லாம் வேணாம், நல்லா குத்து பாட்டா போடுவோம்.
எவன்டா அவன் எனக்கு எதிர்குரல் கொடுக்குறவன்? ஏமா எப்படியா இருந்தாலும் சாமி பாட்டை போட்டுக்கிட்டு போனா எனக்கு சாமி வரும், அந்த ருக்கா அக்காவுக்கு சாமி வரும். எல்லாரும் சாமி ஆடிக்கிட்டா போக முடியும்? நல்லா குத்து பாட்டா போட்டா பிள்ளைங்க எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டுல வரும். அத்தை விடுங்க அத்தை, பிடிச்ச பாட்டை போட்டுக்கிட்டு வரட்டும் பிள்ளைங்க. சரிம்மா, எல்லாம் எங்க காலம் முடிஞ்சு போச்சு, ஏதோ பாட்டை போட்டுக்கிட்டு வாங்க.
அண்ணா டிரைவர் அண்ணா, இப்ப போடுங்க பாட்டை.
ஐயய்ய, முதல்ல சாமி பாட்டு ஒழிச்சு நல்லா இருந்துச்சு. இது என்ன பாட்டு போடுறாங்க? சை.
இந்த வயசானவங்களோட பஸ்ல வந்தாலும் இப்படித்தான், ஒண்ணும் கேட்க முடியாது.